Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி காரணமாக தற்போது இருபத்தோரு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று தொடர் கனமழை காரணமாக புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை கொடுத்தாங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நாளை இருபத்தோரு மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் எட்டு மாவட்டத்தில் அதி கனமழை பெய்யும். எது எதுனா தேனி, மதுரை, சிவகங்கை, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய எட்டு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா அதி கனமழை இருக்குது. அப்போ இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. ஸோ எட்டு மாவட்டம் மட்டும் கேட்டிங்கன்னா கிடையாது, லிஸ்ட்டில் ஒரு இருபத்தோரு மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அப்டேட் ஆகிருக்கு. இருபத்தோரு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழைக்கு வாய்ப்பு. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கால விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் முன்கூட்டியே வந்து அறிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை நடந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கோவை, நீலகிரி, திருப்பூர், கன்னியாகுமரி, மதுரை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழையிலேருந்து மிக கனமழை இருக்குது. அப்போ இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் இன்னும் சற்று நேரத்தில் ரெயின் ரிலேட்டட் அப்டேட்டு இன்னும் சற்று நேரத்தில் வந்து அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையா? ஸோ மாவட்ட ஆட்சியருடன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. தீவிரமடைந்துள்ள நிலையில் அனைத்து மாவட்ட கலெக்டர்களுமே தமிழக அமைப்பு ஒரு ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்கு. நவம்பர் பத்தொம்போதாம் நாள் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் முன்கூட்டியே விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இந்த இருபத்தோரு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஆலோசனை நடத்தி அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருபத்தோரு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இருக்குது. அதனால் கனமழை தொடர்பான அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் மிக கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ரிலேட்டட் அப்டேட்டு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துடும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு மார்னிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ இருபத்தோரு மாவட்டம் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு தொடர்பாக அறிவிக்கும் போது ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ரெயின் ரிலேட்டட் அப்டேட் வரதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணி வைங்க. அப்போ தான் ரெயின் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.